വളരെ ഭീകരം കേട്ടോ. ഓ, വല്ലാത്ത അവസ്ഥ. പടച്ചോൻ കാക്കട്ടെ. ഇത് നമ്മളെ ഹൈസ്കൂളിലെ സ്കൂളിൻ്റെ സൈഡിലുള്ള റോഡാണ്.
இயற்கை தாயின் இருப்பிடம் என அழைக்கப்படும் கேரளா தற்போது அதன் கோர பிடியில் சிக்கியிருக்கும் அவல நிலையை தான் தற்போது பார்த்து வருகிறோம்.
ഇതാണ് നമ്മളെ മുണ്ടക്കായി ഇപ്പൊ പൊട്ടിയിട്ടുള്ള അവസ്ഥ. ഇതാണ് ഇതാ അലിക്കാക്കന്റെ പെര ഇതൊക്കെ നിൽക്കുന്ന ഏരിയ ഇത്. പച്ചക്കാട് പോയ മരുന്നതാ. ചൂരൽമല കാണണൊക്കെ ഇവിടുന്ന്.
இயற்கையை சிதைத்து பேராசை என்னும் பேயாலே பூமியை பயங்காட்டி வாழ்ந்து வந்தோம். அதன் விளைவு சூரியன் உதயமாவதற்குள் பல எண்ணற்ற உயிர்கள் அஸ்தமனமாகிவிட்டது. குழந்தையை நல்வழிப்படுத்த தாய் கண்டிப்பாள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இங்கு பல நூறு குழந்தைகளை ஒரே நேரத்தில் தண்டித்திருப்பதுதான் அனைவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
കാക്കണേ, കാക്കണേ, കാക്കണേ.